ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்துவிட எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு, ஜீரகம் வந்து நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு கொஞ்சம் தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன். அதை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு வெங்காயத்தில் பாதி தான் போட்டிருக்கேன், கொஞ்சம் பாப்பாவுக்கு மட்டும்தான், அதனால் பாதி வெங்காயம் போட்டு அது வதங்கிட்டு வதங்கினதுக்கு அப்புறமா உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். போட்டுட்டு பொடி போடும்போது கேமரா ஆஃபில் இருந்திருக்கு, நான் பார்க்கல. பொடி வந்து கரம் மசாலா போட்டிருக்கேன் கொஞ்சம், அடுத்து தனி மிளகாய் தூள், இவ்வளவு தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஜீரக பொடி வேணால் போடலாம். ஜீரகம் நான் ஃபஸ்ட்டே வந்து போட்டனால ஜீரக பொடி போடல. இவ்வளவு தான். கரம் மசாலாவும் போட்டு தனி மிளகாய் பொடியும் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தான் காரம் வச்சுருக்கேன். காரம் ரொம்ப வேணும்னா கூட போட்டுடுங்க. அவ்வளவுதான். அது நல்லா அந்த தண்ணி ஊற்ற வேண்டாம், அதுலேயே நல்லா வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டே சாதத்தை எடுத்து ஆற வச்சு வச்சுருக்கேன். சாதம் வந்து இப்போ நல்லா ஆறி இருக்குது. இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக வச்சுருங்க. இடையில வந்து கொஞ்சம் கிளறி விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா உப்பு பார்த்து போட்டுடுங்க. உப்பும் போட்டுட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணால் அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி.